நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பானுடைய கல்யாணத்துக்கு போகாட்டியும் அவருடைய மகனுடைய கல்யாணத்துக்கு நம்மளாம் மொய் வச்சிருந்தோம். ஸோ அந்த மொய் வச்சதுக்கு பகரமாக அம்பானி என்ன பண்ணிருக்காரு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ மொய் வச்சோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நமக்கு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்றேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, My Jio அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுங்க. அதில் வந்து மெனுவை கிளிக் பண்ணீங்கன்னா வியூ மோர் கொடுத்து அதில் வந்து வவுச்சர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பத்து ஜிபியாக நாலு வாட்டி கொடுத்துருக்காங்க. மொத்தம் எனக்கு நாற்பது ஜிபி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எத்தனை ஜிபி அம்பானி கொடுத்துருக்காங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து ஜியோ சிம் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்க அதை வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஷேர் வந்து பயனுள்ளதா. நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பானுடைய கல்யாணத்துக்கு போகாட்டியும் அவருடைய மகனுடைய கல்யாணத்துக்கு நம்மளாம் மொய் வச்சிருந்தோம். ஸோ அந்த மொய் வச்சதுக்கு பகரமாக அம்பானி என்ன பண்ணிருக்காரு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ மொய் வச்சோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நமக்கு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்றேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, My Jio அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுங்க. அதில் வந்து மெனுவை கிளிக் பண்ணீங்கன்னா வியூ மோர் கொடுத்து அதில் வந்து வவுச்சர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பத்து ஜிபியாக நாலு வாட்டி கொடுத்துருக்காங்க. மொத்தம் எனக்கு நாற்பது ஜிபி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எத்தனை ஜிபி அம்பானி கொடுத்துருக்காங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து ஜியோ சிம் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்க அதை வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஷேர் வந்து பயனுள்ளதா.